அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது தெரியாத நபர்களோ உடம்பில் பாதிப்பு ஏற்பட வேண்டும், நீங்கள் அல்லல் பட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக மாந்திரீக கிரியைகள் செய்து அதனால் உங்களுடைய உடம்பில் கை, கால், வயிற்றுப்பகுதி, சில நேரங்களில் முதுகு பகுதிகளிலும் தீயினால் சுட்டது போல ஒரு விதமான எரிச்சல் பரவிக்கொண்டிருக்கும். இது போன்ற எரிச்சல் வருவதற்காக அவர்கள் செய்த மாந்திரீக கிரியைகளை உடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், எந்த நாளில் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது அன்பர்களில் பலர் கேட்கக்கூடிய கேள்வி இது: எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது எங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு இதுபோன்று உடம்பில் அவ்வப்போது திடீர் திடீரென எரிச்சல் வந்து கொண்டிருக்கிறது. நன்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சத்தான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த நபர்களுக்கு இது எதனால் வருகிறது என்று மருத்துவர்களாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்களுக்காகவும் இது போன்ற சந்தேகம் இருக்கக்கூடிய இந்த காணொலியை காணக்கூடிய பிறருக்கு உதவுவதற்காகவும் இந்த காணொலியில் இது சம்பந்தமான விவரங்களை உங்களுக்கு பதிவேற்றம் செய்கின்றோம். மாந்திரீக கிரியைகள் செய்வதில் பல முறைகள் உண்டு. அதில் ஒரு முறை பொம்மை மாந்திரீகம் என்று சொல்லக்கூடிய மாவுகளை கலந்து ஒரு மனிதனைப் போல யாருக்கு பாதிப்பு ஏற்பட வேண்டுமோ அந்த மனிதனுடைய பயன்படுத்திய துணி, தலைமுடி, நகம், காலடி மண் இவற்றை கொண்டு பொம்மை செய்து மாந்திரீக பூஜைகள் செய்வார்கள். இவ்வாறு செய்யக்கூடிய பூஜை செய்யும் நபர்கள் ஒரு நபரினுடைய உடம்பில் எரிச்சல் வர வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய உடம்பின் பகுதிகளான கைகள், கால்கள், தலைப்பகுதி, முதுகு, வயிறு ஆகிய இடங்களில் தீபங்களை ஏற்றி வைத்தும் கற்பூரங்களை கொளுத்தி வைத்தும் எரியூட்டி கொண்டிருப்பார்கள். இவ்வாறு எரியூட்டி கொண்டிருக்கும் பொழுது பாதிப்படைய வேண்டும் என்று நினைக்கின்ற நபரின் பெயரை தொடர்ந்து உச்சரித்து கொண்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு இந்த மனிதனுக்கு அவ்வப்போது எரிச்சல் வந்து போக வேண்டும் என்று மாந்திரீகம் செய்து வைத்திருப்பார்கள். அதன் பலனாக எந்த நபரினுடைய பொம்மையை வைத்து இந்த பூஜை செய்யப்படுகிறதோ அந்த நபருக்கு பகல் இரவு என்று நேரம் காலம் இல்லாமல் திடீர் திடீரென அதிகமான எரிச்சல் வந்து போய் கொண்டிருக்கும். இது போன்ற மாந்திரீக கிரியைகளால் பாதிக்கப்பட்டு உடம்பில் எரிச்சல் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இதை சரி செய்ய வேண்டுமென்றால் குளத்தங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய இலந்தை மரத்தின் வலது பக்க கிளையில் செல்லக்கூடிய இதை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இதற்கு உதவக்கூடிய மூலிகையான இலந்தை மர புல்லுருவியை எடுத்து முறைப்படி பயன்படுத்த வேண்டும். இந்த இலந்தை மர புல்லுருவியானது வடக்கு பக்கத்தில் செல்லக்கூடிய கிளையில் இருந்து மட்டுமே எடுத்து பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கிளையிலிருந்து எடுக்கப்பட்ட இலந்தை மர புல்லுருவியை கொண்டு எலுமிச்சை சாறு கலந்த நல்லெண்ணெய் ஊற்றி தயார் செய்யப்பட்ட மிதமான இளம் சூட்டில் இரும்பு வானொலியில் காய்ச்சப்பட்ட எண்ணெயை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயானது ஒரு மரத்தினுடைய விறகினால் மட்டுமே எரியூட்டப்பட்டு தயார் செய்யப்பட வேண்டும். இந்த எண்ணெய் சரியான பதத்திற்கு வரும் வரை முறையாக தீயை எரித்து இந்த எண்ணெயை தயார் செய்து வைத்துக்கொண்டு எரிச்சல் இருக்கக்கூடிய நபரினுடைய குலதெய்வத்தின் பெயரை கேட்டு அதை 108 முறை சொல்லி அந்த நபரினுடைய உடம்பில் எரிச்சல் உள்ள பக்கங்களை அவருடைய கையாலேயே தொடச் செய்து இந்த எண்ணெயை ஊற்றி நன்றாக தேய்க்க வேண்டும். தேய்க்கும் பொழுது பாதிக்கப்பட்ட நபரானவர் கிழக்கு பக்கமாக சூரியனை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இதை செய்ய வேண்டும். இந்த முறையில் செய்யும் பொழுது மாந்திரிகத்தால் பாதிப்படைந்து உடம்பில் எரிச்சல் இருக்கக்கூடிய நபருக்கு ஏற்படக்கூடிய எரிச்சலானது வெகு சீக்கிரமாக சரியாகிவிடும். இதை எரிச்சல் தீரும் வரை செய்ய வேண்டும். அதை மட்டும் செய்தால் போதும், நல்ல பலன் கிடைக்கும். இந்த காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். எங்களால் செய்ய முடியாது, எங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.